அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாவின் நல்லடியார்களே, நமது SUFI Tv நேயர்களே, தினம் ஒரு குர்ஆன் வசனம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. இந்த இறைவசனத்தின் பொருள், நாம் மனிதனுக்கு தன் பெற்றோர் இருவருக்கும் நலம் செய்ய வேண்டியது பற்றி வசியத்து செய்து போதித்தோம். அவனுடைய தாய் பலஹீனத்தின் மேல் பலஹீனம் கொண்டவளாக கர்ப்பத்தில் அவனை சுமந்தாள். இன்னும் அவனுக்கு பால் குடி மறத்தலில் 2 வருடங்கள் ஆகின்றன. ஆகவே நீ எனக்கும் உன் பெற்றோருக்கும் நன்றி செலுத்துவாயாக. என்னிடமே உன்னுடைய மீளுதல் இருக்கிறது. அல் குர்ஆன் சூரா 31 வசனம் 14. இந்த இறைவசனத்திற்கு தஃப்சீர் இப்னு கசீரில் உள்ள விளக்கத்தில் ஒரு பகுதி, ஹஸ்ரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் தன் மகனுக்கு அறிவுரை கூறினார்கள். மேலும் மனிதனுக்கு அவனுடைய பெற்றோரை பேணி நடக்குமாறு நாம் அறிவுறுத்தினோம். அவனுடைய தாய் அவனை பலவீனத்தின் மேல் பலவீனத்துடன் சுமந்தாள். முஜாஹித் அவர்கள் கூறினார்கள், குழந்தையை சுமப்பதில் உள்ள சிரமம். கதாதா அவர்கள் கூறினார்கள், சோர்வின் மேல் சோர்வு. அதா அல் குராசானி அவர்கள் கூறினார்கள், பலஹீனத்தின் மேல் பலவீனம். வஃபிசாலுஹு ஃபீ ஆமைன். மேலும் அவனுக்கு பால் குடியை மறக்கடித்தல் 2 ஆண்டுகளில் நடக்கிறது. அதாவது அவன் பிறந்த பிறகு அவனுக்கு 2 ஆண்டுகளுக்குள் தாய்ப்பால் ஊட்டப்பட்டு பால் குடியை மறக்கடிக்கப்படுகிறது. இது இந்த வசனத்தைப் போன்றது. வல்வாலிதாத்து யுர்தஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன் லிமன் அராத அன் யுதிம்ம ரதாஅ. தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு முழுமையாக 2 ஆண்டுகள் பாலூட்ட வேண்டும். இது பாலூட்டும் காலத்தை பூர்த்தி செய்ய விரும்புபவர்களுக்காக. 2:233. இதன் அடிப்படையில் இப்னு அப்பாஸ் அவர்களும் மற்ற இமாம்களும் கர்ப்பத்தின் மிக குறுகிய காலம் 6 மாதங்கள் என்று புரிந்து கொண்டார்கள். ஏனெனில் அல்லாஹ் வேறொரிடத்தில் கூறுகிறான், வஹம்லுஹு வஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹ்ரா. மேலும் அவனை கருவில் சுமப்பதும் அவனுக்கு பால் குடியை மறக்கடிப்பதும் 30 மாதங்கள் ஆகும். 46:15. தாய் குழந்தையை எப்படி வளர்க்கிறாள், ராத்திரம் பகலும் குழந்தையுடன் விழித்திருப்பதால் அவள் எப்படி சோர்வடைகிறாள், மன அழுத்தத்திற்கு ஆளாகிறாள் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இது தாய் அவனிடம் முன்பு காட்டிய கனிவ பெருமாற்றத்தை மகனுக்கு நினைவூட்டுவதற்காக.